எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுக்கு இந்த மாதிரி குண்டு கத்திரிக்காய் வாங்கிக்கோங்க. அதை நாலாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. கத்திரிக்காயெல்லாம் எண்ணெயில் முதல்ல நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காயோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ கத்திரிக்காயெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மசாலா வதக்கி அரைக்கிறதுக்காக அதே கடாயில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவை வதக்கிட்டு நம்ம அரைக்க தான் போகிறோம். இதெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு தாளிச்சுக்கோங்க. இது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குனதும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணியும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போனதும் நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம்.
வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை குழம்புல சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்ததும் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். கத்திரிக்காய் இப்போ குழம்புல நல்லா வெந்து தயாராகிடுச்சு. அவ்வளோதான். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நிறைய வகையான குழம்பு ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.